வணக்கம். அம்மா பிறந்த நாள் 77வது பிறந்த நாளுக்கு நமது மாநில துணை செயலாளரும் மாநில துணை பொதுச் செயலாளரும் நமது முப்பெரும் துறை அமைச்சருமாக இருந்த அண்ணன் அவர்களும் மற்றும் இங்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்கின்றேன். நம்மளுடைய முன்னாள் சேர்மன் மூர்த்தி அவர்களையும் இந்த வருகின்ற ஒரு பொதுக்குழு உறுப்பினர் நம்மளுடைய ரேவதி தங்கப்பாண்டியன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் என்று கூறி நம்மளுடைய
எம்ஜிஆர் அவர்களையும் கழகத்தை கட்டி காத்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் குடிமராமத்து நாயகன் ஐயா நாளைய முதலமைச்சர் ஐயா எடப்பாடி ஐயா அவர்களின் ஆலோசனைக்கிணங்க இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு பொறுப்பேற்று நடத்தும் நிலக்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் யாப்பன் அவர்களையும் நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் நல்லதம்பி அவர்களையும் மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பு வகித்திருக்கும் பள்ளபட்டியை சேர்ந்த ஒன்றிய அவைத்தலைவர் அண்ணன் குணசேகரன் அவர்களையும் அண்ணன் சீனிவாசன் அவர்களையும் அண்ணன் தவமணி தம்பி தவமணி அவர்களையும் ஜெயசீலன் அவர்களையும் அண்ணன் தண்டபாணி அவர்களையும் கோரமணி அவர்களையும் மற்றும் ஒன்னப்பன் ஜெயராஜ் சடையாண்டி சுப்பையா நாகராஜ் அழகுமலை சேதுபதி பாஸ்கரன் மற்றும் முருகன் சங்கிலி வத்தலக்குண்டு ஒன்றிய கழக நிர்வாகிகள் அண்ணன் துரைராஜ் அன்னக்களஞ்சியம் சுதாகர். ஏழை கிராம மாணவர்கள் பள்ளி படிப்பை படிக்க வேண்டும், அவர்கள் கணிக்கணியை படிக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் எண்ணத்தில் உதித்து இன்னைக்கு மடிக்கணினி வாங்கணும்னா நம்ம எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்க, சொத்து வரி ஏத்திட்டாங்க, வீட்டு வரி ஏத்திட்டாங்க, தண்ணி வரி ஏத்திட்டாங்க, பால் விலை கூடிருச்சு. இந்த திமுக 4 வருஷம் ஆட்சியில் மக்களை வாட்டி வதைக்கின்ற இந்த திமுக ஆட்சி விரைவில் அனுப்ப வேண்டும்.
வீட்டு ஓட்டு கேட்ட அடுத்து நீங்க எல்லாரும் சொல்லிடணும், நீங்க சொன்ன திட்டங்கள்லாம் நிறைவேற்றினீங்களா, ஏதாச்சும் மக்களுக்கு நல்லது செஞ்சீங்களா அது பண்ணாங்க, செய்யவே இல்லை. இதெல்லாம் செய்யாம இந்த ஆட்சி வந்த உடனே இறந்து போன கருணாநிதிக்கு வைக்கட்டும், பிள்ளைகளுக்கு பேனா வாங்கி கொடுக்கட்டும், அவர் முதலமைச்சராக இருந்தவர் வைக்கட்டும். கடல்ல போய் 550 கோடிக்கு பேனா வைக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், டாஸ்மாக் எங்க பார்த்தாலும் கலாச்சாரம் தான் ஓடுது. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா. பாவம் ஏழை எளியது நம்ம பகல் முழுக்க வேலை பார்க்குறாங்க, ஒரு அலுப்புல அந்த வாங்கி ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்றாங்கன்னா அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாண்டா ஒரு நாளைக்கு வந்து தமிழ்நாடு உள்ள 1 கோடி பாட்டில் விற்கலாம். 1 கோடி பாட்டில் 10 ரூபா பாருங்க, 10 கோடி திமுக அரசுக்கு மட்டும் போய் சேர்க்கிறது. சகோதரிகளே நல்லா சிந்திச்சு பாருங்க, நம்மளுடைய எல்லாம் தாலி எல்லாம் அறுக்கிறதுக்காக இந்த டாஸ்மாக் வந்தோடனே என்ன சொன்னாங்க, ஒரே கையெழுத்துல நாங்க இந்த டாஸ்மாக நிப்பாட்டிடுவோம் நாங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது சகோதரிகளே, அதெல்லாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும் தாய்மார்களே. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 யார் வேட்பாளராக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் அவங்களுக்கு நாங்க யாரும் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, அவங்களே அவங்க இது பண்ணிக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலைக்கு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு ஓட்டு போட்டு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாதம் பணிந்து பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 7.5% இடஒதுக்கீட்டு மூலம் தமிழ்நாட்டுக்கு 11 மருத்துவ கொள்கையை கொண்டு வந்தவர்கள் அம்மாவுடைய அரசு, ஐயா எடப்பாடியார் அரசு. அடுத்து ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை அனைவரும் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது தலைமை பேச்சாளர் குறிஞ்சி நடராஜன் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றோம்.
தன் வாழ்க்கையில் சபதம் எடுத்து 24 மணி நேரத்தில் இருபத்தி பல நல்ல திட்டங்களை வகுத்துவிட்டு மண்ணுலகை ஆண்டுவிட்டு விண்ணுலகை ஆளச் சென்ற எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பூரண நல்லாசுடனும் குடிமரத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நாளைய நிரந்தர பொற்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.